இன்றைக்கி ராகு கேது பெயர்ச்சியில் நடக்கிற அற்புதம் என்ன, அது இந்த ரிஷபராசிக்கு உண்டான 10இல் இருக்கிற ராகு பகவான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு புது புது அனுபவங்கள், புது புது விஷயங்கள், புது நபர்கள் அறிமுகங்கள், நிறைய விஷயத்தை கொடுக்க போகிறார். 10இல் இருக்கிற ராகுக்கு மட்டும் நேர்மையாக இருந்துட்டால் பலது வெற்றியாக கொடுத்துருங்க. ஆனால் இங்கே அங்கே தான் சூட்சமாக வர ஆட்கள் எல்லாமே குறுக்கு வழி சம்மந்தப்பட்ட ஆட்களாக அணுகுவாங்க. ரிஷபராசிக்காரங்க அந்த ஒரு பாயிண்டில் பர்ஃபெக்டாக இருந்து விட்டால் லாபமே. ஏன் பர்ஃபெக்ட் சொல்கிறேன்னா, 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், நீதிமான், நீதியை வழங்கறதுக்கு ரெடியாக இருக்கார். தராசில் உச்சம் பெறுகிற ஆளே நம்ம சனி பகவான் தானே. நீ என்ன வேணால் 10இல் பண்ணு, 11ஆம் இடம் என் இடம், நான் கரெக்டாக இருந்தால் தான் கொடுப்பேன் அப்படிம்பார். தொழில் வளர்ச்சி அடைகிற காலகட்டம். 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் வேகப்படுத்தணும், குயிக்காக பண்ணுங்கள், லாபம் உண்டு. 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர் 11 இருக்கிறனால வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு புதையல் யோகம் மாதிரி, டக்குனு ஒரு லாட்ரி யோகம் மாதிரி வரும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி ராகு கேது பெயர்ச்சியில் நடக்கிற அற்புதம் என்ன, அது இந்த ரிஷபராசிக்கு உண்டான பல பலன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ரிஷபராசி பற்றி நிறைய வீடியோக்கள். இது சொல்லாத புதுமையான ஒரு சில தகவல்கள் இருக்குது. அதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அதையும் பார்த்துருவோம். ரைட், முதல்ல நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா, 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு பற்றியும் 4இல் இருக்கிற கேதுவின் அற்புதங்கள் என்னென்ன, அது செய்யும் ஜாலங்கள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல 10இல் இருக்கிற ராகு பகவான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு புது புது அனுபவங்கள், புது புது விஷயங்கள், புது நபர்கள் அறிமுகங்கள், நிறைய விஷயத்தை கொடுக்க போகிறார். 10இல் இருக்கிற ராகுக்கு மட்டும் நேர்மையாக இருந்துட்டால் பலது வெற்றியாக கொடுத்துருங்க. ஆனால் இங்கே அங்கே தான் சூட்சமாக வர ஆட்கள் எல்லாமே குறுக்கு வழி சம்மந்தப்பட்ட ஆட்களாக அணுகுவாங்க அவங்ககிட்ட. ரிஷபராசிக்காரங்க அந்த ஒரு பாயிண்டில் பர்ஃபெக்டாக இருந்து விட்டால் லாபமே. ஏன் பர்ஃபெக்ட் சொல்கிறேன்னா, 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், நீதிமான், நீதியை வழங்கறதுக்கு ரெடியாக இருக்கார். தராசில் உச்சம் பெறுகிற ஆளே நம்ம சனி பகவான் தானே. நீ என்ன வேணால் 10இல் பண்ணு, 11ஆம் இடம் என் இடம், நான் கரெக்டாக இருந்தால் தான் கொடுப்பேன் அப்படிம்பார். அப்போ பர்ஃபெக்டாக மட்டும் இருந்துட்டால் சூப்பராக இருக்கும். இந்த பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா, ஈஸியாக பேசி பேசக்கூடிய தன்மை. நிறைய பேர்த்த இவங்களை பார்த்து அட்ராக்ஷன் பாயிண்ட், இந்த ராசிக்கு ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட் இருக்குது. இவங்க பேசி ஈஸியாக சாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. மற்றவங்க பழகக்கூடிய ஆட்கள்கிட்ட எளிமையாகவும் இருக்கும். பக்கத்து வீட்டு பையன் மாதிரி, சொந்த பந்தம் மாதிரி பேசக்கூடிய திறமை இருக்குது. புதுசாக பார்த்தா கூட வாக்குப்பளிதம், வாக்கு சாத்தியம் எல்லாமே பெஸ்ட்.
இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, அப்பா என்ன தொழில் செய்தாரோ அந்த தொழிலை இவங்க பார்ட் டைமாவோ முழு தொழிலோ ஏதோ ஒன்று பண்ணால் இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். பட் இவங்க என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தால் கூட தந்தையின் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு எப்போவுமே ஒரு விஷயம் இருக்கும், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஒரு சிந்தனை, அதில் செயல்படுத்துறது இருக்கும். இவங்க இருக்கிற பக்கம் பாருங்கள், இந்த ரிஷபராசிக்கு என்ன யோகம்னா, பெண்கள் சுற்றி இருக்கிற இடத்தில் ஒரு ஆணா பெண்ணோ யாராக இருந்தாலும் இருப்பாங்க. நான் சொன்ன வரேன்ட்டேன், சார் உங்கள் வீட்டு பக்கத்தில் textile showroom, beauty parlour, ATM ஷோரூம்லாம் இருக்கானே? ஆமான்னார். ஏன் அப்படின்னா வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேக்கப் போடுறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா மகளிர் சுய உதவி குழு வீட்டு பக்கத்தில் தான் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னார். வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே பெண்கள் தான் அதிகமாக வராங்க, அது அம்பாள் கோயில் அப்படின்னார். ஆக மொத்தம் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க வீட்டில் பெண்கள் குழுமம் கூடிய இடம். இந்த பெண்ணாக இருந்தால் வீட்டில் திண்ணையில் தான் உட்காந்தாங்க, மாடு பக்கத்தில் வந்துட்டு போகுது, இந்த மாதிரி. இப்போ ஏன் இதெல்லாம் சொல்கிறோன்னா, இவங்க எங்கே வசீகரம் இருக்காங்களோ அதை எப்படி சூஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வீடு வாங்குகிற யோகம் வந்துச்சுன்னா இப்போ இங்கே தான் ஹைலைட். உங்கள் 4ஆம் இடத்துல கேது பகவான் வரார். வீடு, இடம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு சிலருக்கு வாடகை வீடாக இருந்தால் வேறு வீடு மாறக்கூடிய காலகட்டம் வந்துடும். இப்போ வீடு எப்படி சூஸ் பண்ணுவீங்க? அப்போ பெண்கள் அதிகமாக வந்து போகிற இடங்கள் அந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதை விட்டுட்டு புது புது இடங்கள் அந்த மாதிரி போகிறது பார்த்து சூஸ் பண்ணிங்க. இந்த லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். ரைட். பொதுவாக இந்த இதுக்கு வாக்குப்பளிதம் உண்டுன்னு சொன்னேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான், 10ல் இருக்கிற ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னு கடனை அடைக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கார். சார் கடன் சம்மந்தப்பட்டது இருக்குது, கடன் அடைக்க ஒரு யோகம் வருமானு நிச்சயமாக. அதாவது வட்டிக்கு வட்டி வாங்கிய ரிஷபராசி அன்பர்கள் போன வருடம் சொல்லணும். பணியாரம் மாதிரி இவங்ககிட்ட நான் சொன்னேன் ஒருத்தர்கிட்ட, இந்த தூக்கி அங்கே போட்டு அதை தூக்கி இங்கே போட்டு இதை மேனேஜ் பண்ணிட்டார். கிரெடிட் கார்டு பொதுவாக இந்த ராசிக்கு செட் ஆகாதுங்க. இப்போ வேலை என்ற இடத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, வருமானம் அதிகரிக்கிற காட்டம், ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் மாதிரிலாம் வரும், கைண்ட் ஆஃப் ப்ரொமோஷன் இருக்கும். ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கம்பெனி இதெல்லாம் மாறக்கூடிய அம்சம் இருக்குது, மாறியும் நல்ல பொருளாதாரம் நல்லா தான் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நான் அட்வைஸ் என்ன பண்ணால், சொத்து சோகங்கள் இதெல்லாம் இருக்கட்டுங்க, ஃபஸ்ட்டு கடன் அடைக்க, ரெண்டாவது நகை வாங்குங்க. ஏன்னா ரெண்டில் குருங்கிறது நகை தங்க கட்டியெல்லாம் மீன் பண்ணும், காயின்ஸாக வாங்குறதெல்லாம். சுக்கரனா ஆபரணமாக மீன் பண்ணிடும். அப்போ நகையாக வாங்குகிற யோகம் இருக்குது. ஃபஸ்ட்டு கடன் அடைச்சி நகையை வாங்குங்க, அப்புறம் சொத்து சுகங்கள் ஒன்றுனா போவோம். கடன் இல்லைன்னா இந்த ரிஷபம் ஜெயிச்சிடும். கடன் மட்டும் இல்லைனாலே கடனை கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அப்போ இந்த ராசிக்கு யோகம் உண்டு. இந்த வேலை நேரம், இப்போ வேலையில் ஒரு சுமூகமாக இருக்கும். ரொம்ப நாளாக எக்ஸ்ட்ரா டைம் டியூட்டிலாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சொல்லி 4-5 பேர்த்து வேலை வாங்குகிற சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ வேலையில் பெஸ்ட்டு, அதை கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க. ரைட். அடுத்து முக்கியமாக பாயிண்ட் தான், திருமணம் இருக்கா இல்லையா? எங்களுக்கு குரு எங்கள் ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்த்து ஏன் திருமணம் நடக்கலை?
அதாவது 7ஆம் வீட்டுக்கு திரிகோணத்தில் ராகு பகவான் இருந்து தடுத்துட்டு இருந்தார்னு தான் சொல்லணும். அதை விட முக்கியமாக சனி 10லிருந்து 10ஆம் பார்வையாக கர்மஸ்தானத்தை பார்த்து டிலே பண்ணிட்டார். இப்போ சனி பயிற்சி நடந்திருக்கு இல்லையா? குரு அதிசாரமாக சென்று 7ஆம் வீட்டை உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது திருமண வரன் அமையிற காலகட்டமாக இருக்குது. ஒரு 4-5 மாதம் இருக்குது. அதனால் 2-3 டைம் முயற்சி பண்ணணும். ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சு தான் பண்ணணும். லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்து பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. அதனால் ஒரே முயற்சியில் சக்ஸஸ் ஆகுன்னு சொல்கிறத விட 2-3 டைம் பார்த்து ஃபஸ்ட்டு வேணாம்பாங்க, வேணும்பாங்க, வெயிட் பண்ண வைப்பாங்க. இந்த சின்ன விஷயம் நடக்கத்தாங்க போகுது. உங்களுக்கு ராசிக்கு நிறைய நல்ல விஷயம் தான் இந்த ஒரு விஷயத்தில். அதனால் மனம் தளர வேண்டாம். காலம் மாறும்போது இயற்கையாக நடந்துடும். இன்னும் எவ்வளோ நாளாக சார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஆனால் திரும்ப நடந்துடும், அதையும் சொல்லலாம். சரி, இப்போ மாணவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம். மாணவர்களுக்கு என்னென்னா, கேது பகவான் நாலாம் கல்விஸ்தானம், அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, பிராண்டடான ஸ்கூல்ஸு, சப்ஜெக்ட் மாற்றி இந்த மாதிரிலாம் படிப்பாங்க. இந்த வெளிநாட்டு போகிறேன், வெளியூர் போய் படிக்கிறேன், வேற்று மதம் சம்மந்தப்பட்டது, இல்லை ஒரு கம்யூனிட்டி நடத்துகிற ஸ்கூல்ஸில் படிக்கிறவங்க அவங்களுக்கு கொஞ்சம் யோகமாக இருக்குது. அவங்க மொத்தம் டியூஷன் போகணும், இல்லைன்னா வேறு இது. ஏன் கேதுனால அந்நியன்னு அர்த்தம், கொஞ்சம் வித்தியாசம்னு அர்த்தம். எக்ஸ்ட்ரா கோச்சிங் தேவைப்படுது. வீட்டில் உட்காந்து படிக்க விடாது. அப்போ ஹாஸ்டல் தங்குறது, மாணவர்கள் ஹாஸ்டல் போய் இந்த மாதிரி வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி வரும். டியூஷன் இதெல்லாம் கொஞ்சம் படிங்க. அப்படி படிச்சிங்கன்னா படித்து முடித்தவுடன் வேலை. கேது பகவான் ராகு பகவானுக்கு லாப பார்வை இருக்குது. 3, 11 பார்வை இருக்குது. கேதுவின் 11வது பார்வை 6ஆம் வீட்டுக்கு இருக்குது. படித்து முடித்து வெயிட் பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே பெரிய சம்பளமாக வரும். ஃபஸ்ட்டு கிடைக்கிற சம்பளத்தை கூட சேர்ந்துருங்க. ஆரம்ப சம்பளம் நல்லா வருது. அரியர் வச்சுருக்கிறவங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். ஆக மொத்தம் ஒரு நல்ல பொருளாதார உயர்வு வருகிற காலகட்டம். 2ல் குரு பகவான் வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தை பற்றி பேசுகிறோம். 10ல் குரு பார்வையை செலுத்துவதால் தொழில் வளர்ச்சி அடைகிற காலகட்டம். 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் வேகப்படுத்தணும், குயிக்காக பண்ணுங்கள், லாபம் உண்டு. 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர் 11 இருக்கிறனால வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு புதையல் யோகம் மாதிரி, டக்குனு ஒரு லாட்ரி யோகம் மாதிரி வரும். பணம் பொருளாதார ரீதியாக நிறைய இப்போ தான் வருது. புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிற நேரம் வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. எக்காரணத்துக்கு நோ டிலே அப்படின்னு பார்த்துக்காங்க. இப்போ ஒரு சில ஃபீல்டுகள் இருக்குது. அந்த கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு யோகம். அரசியல் அரசாங்கத்துறையிற்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 5ல் சனி பார்க்குது. சினிமா சம்மந்தப்பட்டவங்க இந்த பீரியாடிக் ஃபிலிமு, பழைய காலத்து படங்கள், வேறு மாநிலத்தில் எடுக்கிற படங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. இதே இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இருப்பாங்க, அவங்களுக்கு பெட்டர். அந்த மீடியா ஆர்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கிற காலகட்டம் இது. இப்போ இந்த ரியல் எஸ்டேட்டுக்கு சேல்ஸுக்கு பக்கா இருக்குங்க. இந்த ப்ராப்ளமான டாக்குமெண்ட்டு, இந்த வீடு இடம் சொத்தில் ப்ராப்ளமான தடை பிரச்சனை, வழி பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனைலாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. சூப்பராக பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, 3ஆம் அதிபதி எப்பயுமே உச்சம்.
அப்போ கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறையா இருக்கும். நிறையா கற்றுக்க வேண்டிய மொபைல் ஃபோன் டெக்னாலஜிலாம் அடாப்ட் ஆக வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை பாருங்கள். தந்தை மகன் உறவு வலுப்படும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. பொதுவாகவே ஹெல்த்தில் பார்த்திங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி தொந்தரவுனா தொந்தரவு, எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாதவங்களும் ஸ்கேன் எடுத்தாங்க. அது குடும்பத்துக்கு ஸ்கேன் எடுத்தது ஒன்று, கோயிலுக்கு பண்ண வேண்டிய விஷயத்துக்கு பண்ண முடியல, கோயிலில் தடை. இது ரெண்டும் ஹெல்த்தும் கோயிலும் பிரச்சனையாக இருந்தது. இப்போ ஹெல்த் வைஸ் அந்த தடைகள்லாம் விலகி பெரிய செலவுகள் இல்லாமல் லாங் டேர்ம் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற பெரிய ப்ராப்ளம் பண்ணல. இப்போ இங்கே தான் ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகிற அம்சம் இருக்குது. பொதுவாக லக்னம் ராசி ரீதியாகவும் பார்த்துக்கங்க. சரி, அப்படி ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், யாருக்கும் அப்பாயின்மெண்ட் வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இப்போ முக்கியமாக ஒரு பாயிண்ட் என்னென்னா, கோயில் 5ஆம் இடத்துக்கு சனி பார்க்கும்போது முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப தேவை. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் தேவைப்படும். சனி மட்டும்தான் பார்க்குது. சனினா முன்னோர்கள், ஜீவ சமாதிகள் சம்மந்தப்பட்டவங்க, கேது இருந்தால் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பழமையான கோயில்கள், புராதனமான கோயில்கள்லாம் சென்று வாருங்கள். இவங்க அழைக்குதுன்னே சொல்லலாம். திதி கொடுக்க வேண்டியதுன்னா திதி கொடுக்க வேண்டிய நேரம். இப்போ என்ன கடவுள் வழிபட்டால் இந்த ராகு கேதுலேருந்து மீண்டு வரலாம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது செல்வ கணபதி, ஒரு விநாயகர், செல்வ கணபதி, உச்சி கணபதி, இது மாதிரி ஒரு சங்கடகர சதுர்த்தி என்று வழிபாடு செய்வது சிறப்பு. துர்க்கை அம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ராகு கேதுக்குண்டான பீஜ மந்திரங்கள் ஒழிச்சிக்கிட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் பொதுவாகவே இந்த வருடம் லாபகரமாக இருக்குங்க. திருமணம் ஒரு பாயிண்ட்டை தவிர மற்றதெல்லாம் பெட்டராக இருக்கும். கூட்டு தொழில் எல்லாமே பெட்டராக இருக்குது. ஆக மொத்தம் ஒரு ஜாதக ரீதியாக அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ்ட்டை ஒரு டைம் ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ரைட் சேனலைஸ் பண்ணிக்கோங்க லைஃப்பை. வருகின்ற சில வருடத்துக்கு அற்புதமாக இருக்கும். அப்போ வருகின்ற சில வருடத்தில் எப்படி போகணும், எதை அதிகப்படுத்தணும், எதை குறைக்கணுங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சாதக சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. வேகப்படுத்துங்கள். இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்ணாக 6, 5, 8, 8லாம் பயன்படுத்தணும். 11ஆம் ஸ்தானத்தில் இருக்கார். வேகப்படுத்துங்கள். வெற்றி உங்களுக்காக சொல்லலாம். கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துக்கள்.